இம்கோ நகர்ல விளையாட்டு மைதானம் இருந்தது, மெட்ரோ ட்ரெயினுக்கு எடுத்துட்டாங்க. அந்த அதை சொல்லி நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி சொல்லி ஒரு விளையாட்டு மைதானத்தையும் கொண்டு வந்த அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதை குப்பனுக்கு சொல்றேன், அவன் புள்ள கார்த்திக்கு சொல்றேன், உங்களால இனிமேல் இப்படி எதையும் செய்ய முடியாது. நீங்க முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான். நீ நிக்கிறியா உங்க அப்பா நிக்கிறானா நினைத்துக்க முடிவு பண்ணிக்கலாம். உங்களுக்குள்ளவே இந்த பிரச்சனை இருக்குது. நீங்க இதை விட்டுட்டு நீ அதை செஞ்ச இதை செஞ்சு சொல்லாத. அந்த வேலை நடக்கிறதா இல்லையா அங்க போய் பாரு. காலேஜில் வேலை நடக்குது அங்க போய் பாரு. அதை போயிட்டு இந்த ஆட்சி ஊழல் ஆட்சி, உங்க ஆட்சி ஊழல் ஆட்சி, உங்க முதலமைச்சர் ஊழல் ஆட்சி ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனது ஜெயலலிதா. இப்ப போ போறது எடப்பாடி பழனிசாமி. அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. முதல் தெரிஞ்சு முதல்ல ஊழல்ல உருகுலமா இருந்து குருகுலமா பண்ணது அண்ணா திமுக. ஒரு முதலமைச்சர் ஜெயலலிதா முதலமைச்சரா மண்டல் பணம் நீ கொடுத்த பொங்கல் நேற்று வந்தது. நாங்க எப்போ வந்தோம் தெரியுங்களா? அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்தோம். அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி பரசுராமன் ஒருத்தர் இருந்து இந்த திருவொற்றியூர்ல நாங்கள் பொங்கல் விழா செஞ்சுட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தா என் தலைவர் கலைஞர் வந்த பிறகுதான் பொங்கலை வந்து பொங்கல் விழாவை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. நீங்க பொங்கல் விழாவை நம்ம எப்படி பண்ணோம்? சமத்துவ பொங்கல் கொண்டு வந்து பொங்கல் விழா கொண்டு வந்து நம்முடைய நம்முடைய மகளிர் அணியுடைய தலைவி அக்கா கனிமொழி அவர்களை அழைத்து வந்து இங்க நம்முடைய மண்ணின் மைந்தன் கே பி பி சாமி இருக்கும்போது பொங்கல் விழா கொண்டாடினாங்க. சமத்துவ பொங்கல் பொங்கல் விழா கொண்டாடினாங்க. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க பண்றோம். நான் ஏதோ நேற்றுக்கு எம்எல்ஏ ஆன மாதிரி நீ ஏதோ நீ இருக்க, உனக்கு முன்னாடியே நாங்க நான் கல்யாணம் பண்ணும் போது நீ எம்எல்ஏ, நீ போறதுக்கு முன்னாடியே எங்க அப்பா கவுன்சிலர். புரியுதா? முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீ இன்னைக்கு வரைக்குமே நீ ஒண்டியே கத்திட்டு கிடக்குற. உன் கட்சியில வேற ஆள் இல்ல, உன் கட்சியில ஆள் இருக்கா இல்லையா? நீ ஒண்ணு நீ இருக்கணும்ன்ற எம்எல்ஏ ஆனாலும் நீ தான் இருக்கின்ற, எம்சி ஆனாலும் நீ தான் இருக்கின்ற. நாங்க அப்படி இல்ல, எதையும் விட்டு கொடுத்து போவோம். ஏன்னா விட்டு கொடுத்து போவோம் எவனும் கெட்டு போவதில்லை. அதாவது நான்கு முறை தீர்ப்பு, நாங்க விட்டு கொடுத்து போவோம் கெட்டு போவதில்லை. இது நான்கு முறை தீர்ப்பு. அதாவது இந்த நாடு நலம் வரணும், மக்கள் வளம் வரணும்ன்றது சொல்லிட்டு இருக்காங்க. நீ நினைக்கிற மாதிரி நாங்க பொங்கல் விழால வந்து காசு வாங்கி கொடுத்துட்டு அவங்ககிட்ட இவங்ககிட்ட வாட்சி வாங்கி கொடுத்துட்டு யாருக்கிட்டையும் காசு வாங்கி கொடுத்துட்டு போற அளவுக்கு நாங்க ஒண்ணு அவ்வளவு ஒரு ஏழ்மானம் கிடையாது. உன்னை விட ஒரு படியாவது மேலதான் இருப்போமே தவிர எங்க நீ யார பாரு, எங்க வீட்டுல யாரு எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நீ எப்படி இருக்க பாரு, வரக்கூடிய காலத்துல பார்க்கலாம். நான் சொல்லக்கூடாது, எதுல பெருசா இருக்குன்னு சொல்லணுமே தவிர இதுல சொல்லக்கூடாது. அதனால் வரக்கூடிய காலங்கள் பதில் சொல்லும் என்பதை கூறிக்கொண்டு.
அவர் சொல்றாரு சட்டமன்ற உறுப்பினர், நான் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர், நான் வந்து கொஞ்சம் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல, என்னை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏய், நீ உங்ககிட்ட நான் முப்பத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டுல ஜெயிச்சிருக்கேன். நானு நான் வந்து நீ உட்கார்ந்து உன் பையன் உட்கார்ந்தா இன்னொரு பையன் உட்கார்ந்தான். நீங்க ஆம்பளை என்னடா நீங்க நீங்க எதுல உட்கார்ந்தீங்களே இல்லையா? கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தீங்க. நீங்க அப்புறம் எப்படி ஓடுனீங்க? முக்காடு போட்டு ஓட முக்காடு போட்டு ஓட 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 இப்ப மூணு பேரு நானு, புரியுதா? நான் யாரு? நீ மூணு பேரும் சரி, அத்தனை சிங்க சிங்கத்தோட புள்ள கட்சி கொதறிடுவோம் உங்களை பாத்துக்க. நீ நினைக்கிற நான் ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது. நீ நினைக்கிற மாதிரி உனக்கும் சொல்லுவேன், இருக்கவனுக்கும் சொல்லுவேன், எல்லாருக்கும் சொல்லுவேன். என்னை எவனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ நினைக்கிற மாதிரி நான் சாதாரணவன் இல்ல, நான் ஒரு மாதிரி. அதனால நீ தெரிஞ்சுக்க, நீ என்ன பத்தி பேசக்கூடாது. நான் பேசக்கூடாது நினைச்சேன். நான் என் கூட எங்களோட மாவட்ட செயலாளர், எங்க பகுதி செயலாளர் சொன்னாங்க வேணா பேச வேணான்னு. நீ பேசினதுக்கு உனக்கு பதில் கொடுத்தே ஆகணும். நீ எப்படியோ அதை மாதிரிதான் உன் கட்சி. நீ எப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போறியோ அதை போல உன் கட்சி போயிடுச்சு. என் கட்சி அப்படி இல்ல. என் கட்சிக்கு பாருங்க, இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு ஒரு இளம் தலைவர் காத்து கொண்டிருக்கான், அசைக்க முடியாது. நான் இருந்தாலும் என் பையன் இருப்பான், என் பையன் என் தம்பி இருப்பான், எனக்கு பின்னால் என் கட்சிக்காரர் இருப்பாங்க, ஆயிரம் பேர் இருப்பாங்க. ஆயிரம் கைகள் மறைத்திருந்தாலும் மாதவன் மறைவதில்லை. ஆணையிட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓயாது. உதயசூரியனுடைய ஒளி ஒளித்து இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் அண்ணன் உதயநிதி இருக்காங்க. அவர் இருக்க வரைக்கும் இந்த கட்சியை எவனாலையும் அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது.